வணக்கம் நண்பர்களே. Financial year 2023-24க்கான income tax return file பண்ணுறதுக்கு உண்டான டெட்லைன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜூலை 31, 2024. இன்னிலேருந்து இன்னும் 2 மாதம்தான் இருக்குது. ஸோ டேக்ஸ் ஃபைலிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறதுனாலே எல்லா சேலரிட் எம்ப்ளாயீஸ்க்கும் முத முதல்ல ஞாபகம் வரக்கூடிய டாக்குமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் Form 16. இந்த வீடியோவில் நம்ம Form 16னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த Form 16 என்ன தான் வந்து நிறைய வருஷங்களில் வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணி அதை வச்சு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருந்தாலும் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் கூட Form 16ஐ பற்றிய முழு புரிதல் வந்து இருக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து ப்ரொமோட் ஆவாங்க, அவங்களுடைய சேலரி மாறும், ஒரு சிலருக்கு ஸ்டாக்ஸ் கொடுப்பாங்க, போனஸ் கொடுப்பாங்க, வேரியபிள் பே கொடுப்பாங்க, டேக்ஸில் அதிகமாகும். இது மாற மாற அவங்களுடைய கன்ஃபியூஷன் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக Form 16 நம்ம வந்து டைசெக்ட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது Form 16 பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த Form 16 என்ன அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போது நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய நிறுவனம் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா? சம்பளம்ன்றது இன்கம். இதுக்கு நீங்கள் வந்து வருமான வரி கட்டணும். யாருக்கு கட்டணும்? இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்களாக வந்து கால்குலேட் பண்ணி கட்டுறது ரொம்ப கஷ்டம். இதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க உங்களுடைய சேலரியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக இன்கம் டேக்ஸை வந்து நீங்கள் வேலை செய்கிற நிறுவனம் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அதை நேரடியாக வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கட்டுவாங்க. இதை தான் tax deducted at source TDS அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த TDS உடைய சர்டிஃபிகேட் தான் நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய TDS certificate தாங்க வந்து Form 16, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது Form 16 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்க இதில் 4 விஷயங்கள் இருக்கும். முதல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட salaries and perquisites. Salaries and பர்க்விசைட்ஸ்னாக்கா உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ ஷேர்ஸ் உங்கள் கம்பெனியில் கொடுக்குறாங்கனாக்கா அது பர்க்விசைட்ஸ் கீழே வரும். உங்களுக்கு கேஷாக வரக்கூடியது வந்து சேலரியில் வரும். ரெண்டாவது நீங்கள் எலிஜிபிளாக இருக்கக்கூடிய எக்ஸம்ஷன்ஸ் அண்ட் டிடக்ஷன்ஸ், நீங்கள் எந்த டேக்ஸ் ரெஜிம் தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல் அதில் வரும். மூணாவது Income tax calculation, எந்த டேக்ஸ் ரெஜிம் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல் Income tax calculation. அப்புறமா ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ TDS பிடிச்சிருக்காங்க, அதை வந்து எவ்வளோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். இப்போது இன்னமும் கிளியராக சொல்கிறேன். இப்போது ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னா என்னன்னாக்கா ஏப்ரல்லேருந்து மார்ச் வரையும். உதாரணத்துக்கு இதுக்கு சென்ற ஃபினான்ஷியல் இயர் என்னன்னாக்கா 1 ஏப்ரல் 2023லேருந்து 31 மார்ச் 2024 வரை. ஒரு வருடத்துடைய ஆரம்பத்தில் உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து டேக்ஸ் டிக்ளரேஷன் கொடுங்க, என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. நீங்களும் வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு ஏற்றாற் போல் அவங்க வந்து டிசம்பர் மாதம் வரையும் வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணிவிட்டு டிடிஎஸ் பிடிச்சு உங்களுக்கு சம்பளம் போட்டிருப்பாங்க. டிசம்பர் ஜனவரியில் உங்கள்கிட்ட நீங்கள் டிக்ளேர் பண்ண அந்த ப்ரூஃப், அந்த டிக்ளேர் பண்ண அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் ப்ரூஃப் கேட்பாங்க. நீங்கள் அப்போ தான் வந்து ரெண்ட் ரிசீப்ட்டு, அப்புறம் வந்து பிபிஎஃப் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய சர்டிஃபிகேட், இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் அது கொடுத்தோன்னே நீங்கள் கொடுத்த டிக்ளரேஷனுக்கும் ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அவங்க டேக்ஸை ரீகால்குலேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு உண்டான ரிமைனிங் டேக்ஸை வந்து பிடிச்சு உங்களுக்கு மீதி இருக்க 3 மாதங்களில் வந்து உங்களுக்கு சம்பளமாக போடுவாங்க. இதுதான் இந்த ப்ராசஸ். இந்த ஒவ்வொரு மாதமும் பிடிக்கப்பட்ட டிடிஎஸ் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த டிடிஎஸ் உடைய சர்டிஃபிகேட் தான் இப்போ நம்ம Form 16. இப்போது Form 16 பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் வந்து 3 பார்ட் இருக்குது. பார்ட் ஏ, பார்ட் பி, அப்புறம் வந்து அனெக்ஷர்ஸ். பார்ட் ஏல வந்து நேரடியாக என்னென்ன டிடிஎஸ் உங்களுக்கு வந்து எவ்வளவு வந்து வருமான வரி உங்களுடைய நிறுவனம் வந்து பிடிச்சு வருமான வரித்துறையில் வந்து செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்ட் ஏல வரும். பார்ட் பியில் இதோடைய டீட்டெயில்ஸ், சரியா, உங்களுக்கு எவ்வளவு சேலரி கொடுக்கப்பட்டது, எவ்வளோ எக்ஸம்ஷன்ஸ் அண்ட் டிடக்ஷன்ஸ் வந்தது, ஸோ உங்களுடைய வருமான வரி எப்படி கால்குலேட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து வரும். அனெக்ஷர்ஸில் அதோடைய ஒரு சில டீட்டெயில்ஸ் வரும். உதாரணத்துக்கு இந்த ஹெச்ஆர்ஏ கால்குலேஷன் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதில் வரும். இப்போ நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து பார்ட் ஏ. பார்ட் ஏ உடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்னென்ன விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்க இதுதாங்க. அதாவது உங்களுடைய பேன் நம்பர், உங்களுடைய பேன் நம்பர் சரியாக ஸ்பெசிஃபை ஆகிருக்கா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். உங்கள் பேன் நம்பர் சரியாக ஸ்பெசிஃபை ஆகலை அப்படின்னாக்க நீங்கள் வந்து வேறு யாருக்கோ டேக்ஸ் கட்டுறீங்க அப்படின்றது அர்த்தம். இது பெரும்பாலும் ஆகாது, இருந்தாலும் சரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இந்த அசஸ்மெண்ட் இயர், அப்புறம் வந்து ஃபினான்ஷியல் இயர். இதுதாங்க ஃபினான்ஷியல் இயர். இந்த எக்ஸாம்பிளில் வந்து 2022-2023 நான் போட்டிருக்கேன். ஸோ ஃபினான்ஷியல் இயருக்கும் அசஸ்மெண்ட் இயருக்கும் வந்து ஒரு வருஷ வித்தியாசம் இருக்கும். அசஸ்மெண்ட் இயர்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்போ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஃபினான்ஷியல் இயர்னாக்கா நீங்கள் எந்த வருடத்துடைய இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்களோ அதுதான் ஃபினான்ஷியல் இயர், சரிங்களா? ஸோ இப்போ சென்ற ஃபினான்ஷியல் இயர் 2023-2024க்கு அசஸ்மெண்ட் இயர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2024-2025 அப்படின்னு வந்து உங்களுக்கு இருக்கும். சரி, அடுத்தது நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டேபிள் ரொம்ப முக்கியமான டேபிள். ஒவ்வொரு குவார்ட்டரும் வந்து உங்களுக்கு எவ்வளவு வந்து பணம் வந்து உங்களுடைய நிறுவனம் கொடுத்துருக்காங்க சம்பளமாக, அதுக்கு எவ்வளவு டிடிஎஸ் வந்து டிடக்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் எவ்வளோ டிடிஎஸ் கட்டியிருக்காங்கன்றது. இது வந்து நான் ரொம்ப சிம்பிளிசிட்டிக்காக ஈக்குவலாக ஒரு வருஷம் ஒரு நபருடைய வருட வருமானம் வந்து 20 லட்சம் ரூபாய் ஈக்குவலாக வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து அவருக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு அசம்ஷனோட நான் வந்து இதை நான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சிலருக்கு வந்து இயர்லி போனஸ் வரும். அதை வந்து மே மாதம் வரலாம், இல்லை ஏப்ரல் மாதம் வரலாம், இல்லை ஜூன் மாதம் வரலாம். ஒரு சிலர் வந்து மந்த்லி இன்சென்டிவ் வாங்குவாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் இன்சென்டிவ் மாறும். ஸோ இந்த 4 தொகையுமே வந்து ஈக்குவலாக இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குனீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல இருக்கும். அதுக்கு ஏற்றாற் போல தான் உங்களுடைய வருமான வரியும் கணக்கிடப்படும். சரியா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இதோடைய பிரேக்கப் மாதா மாதம் எவ்வளோ வந்து கட்டினாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். சரியா? இதுவும் வந்து ஒன்றா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஆக்சுவலாக எவ்வளோ வந்து டிடக்ட் பண்ணி கட்டியிருக்காங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு கணக்கு. அடுத்தது இப்போ நம்ம பார்ட் பிக்கு போயிடலாம். பார்ட் பியில் தான் இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலையும் வந்து உங்களுக்கு எடுத்தோன்னே உங்களுடைய பேன் நம்பர் போட்டிருப்பாங்க, உங்களுடைய அட்ரஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்ட் பியில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ண உடனே முதல்ல உங்களுடைய சம்பளத்துலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த எக்ஸாம்பிளில் இந்த நபருக்கு 20 லட்சம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அசியூம் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அவருடைய சேலரி வந்து 20 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம போட்டிருக்கோம். மற்ற பெர்க்விசைட்ஸ் உதாரணத்துக்கு ஷேர்ஸ் வரலாம். சரிங்களா? அதோடைய மதிப்பை வந்து இங்கே போட்டிருப்பாங்க. நான் சிம்பிளிசிட்டிக்காக அது 0 அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இவருடைய மொத்த இன்கம், டாக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா 20 லட்சம் ரூபாய். அடுத்தது இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீரியல் நம்பர் 2லேருந்து உங்களுக்கு செக்ஷன் 10க்கு கீழே என்னென்ன எக்ஸம்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இப்போது கிராஜுவிட்டி எடுத்துக்கோங்க. கிராஜுவிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த வருடம் வந்து அந்த நிறுவனத்தை விட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னாக்கா கிராஜுவிட்டி கொடுத்துருப்பாங்க, அது வந்து இதில் வரும். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து லீவ் என்கேஷ்மெண்ட் வாங்குவீங்க, அந்த லீவ் என்கேஷ்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறமா இது ரொம்ப காமனானது ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் எக்ஸம்ஷன். இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னாக்கா நீங்கள் ஆக்சுவலாக எவ்வளோ ரெண்ட் பே பண்ணீங்களோ அது கிடையாது, அதுக்குன்னு ஒரு ரூல் இருக்குது. சரிங்களா? எவ்வளோ நீங்கள் ரெண்ட் பே பண்ணுறீங்க அதுலேருந்து -10% ஆஃப் பேசிக், அல்லது உங்களுக்கு எவ்வளோ ஹெச்ஆர்ஏ கொடுத்துருக்காங்களோ அது, அல்லது 40% ஆஃப் பேசிக். சரிங்களா? இந்த மூன்று தொகையில் எது ரொம்ப கம்மியோ அதை தான் வந்து ஹெச்ஆர்ஏ எக்ஸம்ஷனாக எடுத்துப்பாங்க. சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டில் நான் வந்து 1,46,400 ரூபாய் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அது பின்னாடி வந்து ரவுண்ட் ஆஃப் ஆகிறதுக்காக இந்த தொகையை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் முதல் எக்ஸம்ஷன், ஹெச்ஆர்ஏ எக்ஸம்ஷன். சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேளை லீவ் என்கேஷ்மெண்ட் இருந்ததுனால் அதுவும் வந்து உங்களுக்கு எக்ஸம்ஷனில் வரும். அதோடைய லீவ் என்கேஷ்மெண்ட் வந்து உங்களுக்கு பேமெண்ட்டாக இங்கே வந்துடும், எக்ஸம்ஷன் வந்து எவ்வளோன்றது இங்கே வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னொரு எக்ஸம்ஷன், இது வந்து மீல் கூப்பன். மீல் கூப்பன் 1200 ரூபாய் வந்திருக்கு. ஸோ அதுலேருந்து இன்னொரு 1200 ரூபாய் வந்து நம்ம கூட்டிக்கலாம். ஸோ 1,46,400 ரூபாயிலேருந்து ஒரு 1200 ரூபாய் கூட்டிட்டோம்னாக்க இதுதான் வந்து உங்களுக்கு செக்ஷன் 10லேருந்து வரக்கூடிய எக்ஸம்ஷன் 1,47,600 ரூபாய். அது 20 லட்சம் ரூபாயிலேருந்து கழிச்சு வந்திருக்கு. ஸோ அது வந்து 18,52,400 ரூபாய். இப்படி தான் கணக்கு உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இங்கேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் டோட்டல் எக்ஸம்ஷன் எவ்வளவு அப்படின்றது வரும். எந்தெந்த இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, 2A + 2B + அப்படின்னு போட்டு 2G வரையும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியில் உங்களுடைய டோட்டல் இன்கம்லேருந்து கழிச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல் செக்ஷன் 10க்கு கீழே உண்டான எக்ஸம்ஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா செக்ஷன் 16க்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸம்ஷன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸம்ஷன். இது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். இது நியூ ரெஜிம்லேயும் உண்டு, ஓல்டு ரெஜிம்லேயும் உண்டு. இது 50,000 ரூபாய், எல்லாத்துக்கும் இது ஒரே தொகை தான். அதே போல் வந்து இது professional tax, tax on employment, இது வந்து 2,400 ரூபாய். இது வந்து ஸ்டேட்க்கு ஸ்டேட்க்கு மாறுபட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எக்ஸம்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா 52,400 ரூபாய். இதை வந்து இந்த டோட்டல் டாக்ஸபிள் இன்கம்லேருந்து கழிச்சிங்கன்னா 18 லட்சம் ரூபாய் வருது. அதுதான் வந்து உங்களுக்கு இதில் வரும். 0.6 பார்த்துக்கோங்க. உங்களுடைய டோட்டல் இன்கம்லேருந்து எக்ஸம்ஷன்ஸ் எல்லாத்தையும் கழிச்சிட்டு வரக்கூடிய தொகை தான் வந்து income chargeable under head salaries. சரிங்களா? ஓகே, நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போயிடலாம். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து டிடக்ஷன்ஸ், இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பிபிஎஃப்ல போடுறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நபர் வந்து செக்ஷன் 80Cக்கு கீழே வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபா போட்டிருக்கிறாரு. ELSSல வந்து ஒரு 50,000, PPFல வந்து ஒரு 1 லட்சம் ரூபா போட்டிருக்கிறாரு. ஸோ அந்த 1.5 லட்சம் ரூபாயும் செக்ஷன் 80Cக்கு கீழே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால தான் வந்து இது வந்து இங்கே உங்களுக்கு 1,50,000 ரூபாய் வந்திருக்கு. இதோடைய கூட்டலும் வந்து 1,50,000 ரூபாய் வந்திருக்கு. ஒருவேளை அந்த நபர் NPSல இன்னொரு 50,000 ரூபாய் போடுறாரு அப்படின்னு வச்சுப்போமே, அந்த தொகை வந்து உங்களுக்கு இங்கே வந்துடும். இது வந்து இன்னொரு டிடக்ஷனாக வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். மொத்தம் 2 லட்சம் ரூபாய் டிடக்ஷனாக காட்டும். சரிங்களா? அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஹெல்த் இன்சூரன்ஸ் செக்ஷன் 80Dக்கு கீழே நீங்கள் பே பண்ணக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியமுக்கும் வந்து டிடக்ஷன் உண்டு. உங்களுக்கு ஒரு 25,000, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு 25,000. இப்போ இதில் யாராவது ஒருத்தர் சீனியர் சிட்டிசனாக இருந்தாக்க 50,000 ரூபாய் வந்து அதிகமாகும். ஸோ இந்த எக்ஸாம்பிளில் சிம்பிளிசிட்டிக்காக ரெண்டு பேர்த்துக்குமே 25,000 25,000னு எடுத்து 50,000னு வந்து டிடக்ஷன்னு நான் போட்டிருக்கேன். ஸோ மொத்த டிடக்ஷன் எவ்வளவு? இங்கே ஒரு 1.5 லட்சம், அப்புறம் இங்கே ஒரு 50,000. சரிங்களா? ஸோ மொத்த டிடக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 லட்சம் ரூபாய், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. சரிங்களா? நீங்கள் உங்களோட எம்ப்ளாயர்கிட்ட நீங்கள் வந்து ஒருவேளை டொனேஷன்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு காட்டியிருந்தீங்கன்னாக்க அந்த அமௌண்ட்லாம் வந்து உங்களுக்கு இங்கே வரும். அதே போல் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஆன் சேவிங்ஸ் அக்கௌண்ட், அப்புறம் டெபாசிட்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுடைய எம்ப்ளாயர் நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இங்கே வந்துடும். சரிங்களா? நான் சிம்பிளிசிட்டிக்காக 0ன்னு எடுத்திருக்கேன். ஸோ டோட்டல் டிடக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய். ஸோ 18 லட்சத்தில் இன்னொரு 2 லட்சம் ரூபாய் டிடக்ஷனாக போயிடுச்சுனாக்கா இவருடைய டோட்டல் டாக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா 16 லட்சம் ரூபாய். சரிங்களா? சரி, அடுத்தது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இது என்னன்னாக்கா டாக்ஸ் கால்குலேஷன். ஸோ உங்களுடைய டாக்ஸ் கால்குலேஷன் வந்து 16 லட்சம்னு இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டோட்டல் டாக்ஸ் 2,92,500 ரூபாய் வருது. சரி சார், இது எப்படி சார் நம்ம கால்குலேட் பண்ணுறது? அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் இன்கம் வந்து 20 லட்சம் ரூபாய். ஹெச்ஆர் எக்ஸம்ஷன் நம்ம முன்னமே சொன்ன மாதிரி 1,46,400 ரூபாய். அப்புறம் மீல் கூப்பன் 1,200. சரிங்களா? ப்ரொஃபஷனல் டாக்ஸ் 2,400, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 50,000. சரியா? ஸோ இந்த நபருக்கு சேலரிஸ் மைனஸ் எக்ஸம்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 18 லட்சம் ரூபாய். அடுத்து 80Cயில் 1.5 லட்ச ரூபா நம்ம போட்டிருந்தோம். அப்புறம் 80Dயில் 50,000 ரூபாய் போட்டிருந்தோம். ஸோ டோட்டல் டேக்ஸபிள் இன்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது மைனஸ் 1.5 லட்சம் மைனஸ் இது, ஸோ 16 லட்சம் ரூபாய். இது எல்லாமே நம்ம ஓல்டு ரெஜிமில் தான் பார்த்துட்டு வரோம். ஸோ ஓல்டு ரெஜிமோட டேக்ஸ் ஸ்லாப் என்ன? முதல் 2.5 லட்சத்துக்கு டேக்ஸ் கிடையாது. அடுத்த 2.5 லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5% டேக்ஸ். சரியா? ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ கால்குலேட் பண்ணுவோம். ஸோ 2,50,000 மல்டிப்ளைடு பை 5% 12,500. அடுத்து 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரை 20% டேக்ஸ். சரிங்களா? ஸோ 5 லட்சம் பெருக்கல் 20% டேக்ஸ். ஓகே, இது வந்து இன்னொரு 1 லட்சம். ஸோ மொத்தம் இவருடைய டேக்ஸபிள் இன்கம் எவ்வளோ? 16 லட்சம். ஸோ 10 லட்சம் ரூபா வரையும் நம்ம வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய 10 லட்சத்துலேருந்து 16 லட்சம் வரை வந்து டேக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க 6 லட்சம் பெருக்கல் 30%. 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஓல்டு ரெஜிமில் 30% டேக்ஸ். ஸோ இவருடைய மொத்த டேக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க 2,92,500 ரூபாய். அதுதான் வந்து இங்கே வந்திருக்கு. இதுக்கு மேலே செஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ். அது வந்து 4%. எவ்வளோ? அது வந்து 11,700 ரூபாய். ஸோ மொத்த வருமான வரி பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நபருக்கு 3,04,200 ரூபாய். இதுதான் வந்து போட்டிருக்கிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு Income Tax Calculation ரெண்டு ரெஜிம்லேயும் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இதை பார்த்தோன்னே நீங்கள் உடனே போயிட்டு இன்கம் டேக்ஸை கால்குலேட் பண்ணி நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும். இது ஜென்ரலாக தப்பாக இருக்காது, இருந்தாலும் அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒருவேளை நீங்கள் டிடக்ஷன் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணலை, எந்த ரெஜிம் சூஸ் பண்ணுறதுன்றது புரியாமல் இருக்கீங்க, அப்போ தான் வந்து உண்மையிலே வந்து இது உங்களுக்கு ஹிட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த பகுதி வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி சார், இப்போது இவ்வளவு தான் Form 16. இதுக்கு மேலே வந்து அனெக்ஷர்ஸ் தான். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். சம்மரைஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னாக்க உங்களுக்கு பார்ட் ஏல வந்து டிடிஎஸோடைய டீட்டெயில்ஸ் வரும். அடுத்து பார்ட் பியில் எவ்வளோ வந்து உங்களுக்கு சம்பளம் வருது, எவ்வளோ எக்ஸம்ஷன், எவ்வளோ டிடக்ஷன், ஸோ எவ்வளோ சேலரி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். சரிங்களா? இதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ். ஸோ இப்போது அடுத்து என்ன சார், நம்ம Form 16 புரிஞ்சுக்கிட்டாச்சு. சரிங்களா? Form 16 புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, உங்களுடைய Income Tax Calculation எந்த ரிஜீமில் நீங்கள் இருக்கீங்களோ அதோடைய ரூல்ஸ் வந்து தெளிவாக தெரியணும். அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். அதை பற்றி கூட நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய எம்ப்ளாயர்கிட்ட நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஜனவரி மாதம் சப்மிட் பண்ணியிருப்பீங்க நீங்கள் உங்களுடைய டேக்ஸ் டிக்ளரேஷன்ஸ்க்கு.
அது என்னென்ன ப்ரூஃப்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்மிட் பண்ண ப்ரூஃபும் ஃபார்ம் 16உம் மேட்ச் ஆகுதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறமா ஒருவேளை உங்களுக்கு நிறைய டிடக்ஷன்ஸ்க்கு எலிஜிபிளாக இருக்கலாம், ஆனால் இந்த வருஷம் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணியிருப்பீங்க. வேறு என்னென்ன டிடக்ஷன்லாம் நீங்கள் வந்து இன்னும் வந்து வருமான வரியை சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம், வேறு அடிஷ்னல் இன்கம் சோர்சஸ் என்னென்ன வந்து உங்களுக்கு இருக்கோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணி அது வந்து ஃபார்ம் 16ல் வரலைன்னா அதுக்கும் சேர்த்து தான் வருமான வரி கட்டணும். ஸோ நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணையில் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபைனலாக உங்களுக்கு இந்த இன்கம் டேக்ஸ் ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சுனாக்க உங்களுக்கு இதுலேருந்து ரீஃபண்ட் வருமா இல்லை இன்னும் டேக்ஸ் கட்டணுமான்றது உங்களுக்கு புரிஞ்சிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், லாஸ்ட் ஒரு 4-5 வருடங்களாக இந்த new tax regime old tax regime panchayat போயிட்டுருக்கு, சரிங்களா? நீங்கள் வருடத்துடைய துவக்கத்தில் ஒரு டேக்ஸ் ரெஜிம் சூஸ் பண்ணியிருப்பீங்க, சரியா? அந்த ரெஜிமில் தான் உங்களுக்கு கரெக்டான பெனிஃபிட் வருதா, அதில் தான் உங்களுக்கு டேக்ஸ் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு டேக்ஸ் ரெஜிமையும் கம்பேர் பண்ணி கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற சமயத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு வந்து ஓல்டு ரெஜிமில் வந்து இவர் பண்ணியிருக்கிறார் இந்த எக்ஸாம்பிளில். இதில் வந்து இவருக்கு 3 லட்சத்தி சொச்ச ரூபாய் வந்து இவருக்கு டேக்ஸ் வருது. ஒருவேளை வந்து நியூ ரெஜிமில் இவருக்கு இதை விட வந்து கம்மியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத ஒரு பார்க்கணும். அதுக்கு வந்து நியூ டேக்ஸ் ரெஜிம் ரூல்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதில் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு வேளை அதில் கம்மியாக வந்துச்சுன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது நியூ டேக்ஸ் ரெஜிம் மாறிக்கலாம். அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வந்து இன்னும் form16 வந்திருக்காது. ஜூன் 15 வந்து டெட்லைன். அது வரையும் தயவு செய்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் AISலாம் வந்து ஜெனரேட் ஆகும். அப்போ தான் கரெக்டான form16 வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ தான் சார் form16. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்கள் நண்பர்கள்ட்டையும் உங்களுடைய ஃபேமிலிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.